இலந்தைக்குடம் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, உடன் வருகின்றிருக்கிற நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, நமது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா அவர்களே, திமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள், தமிழக முதல்வர் அவர்கள் மேற்கொண்டிருக்கிற இந்த மிகப்பெரிய முயற்சி வெற்றி பெற அகில இந்திய அளவிலே india கூட்டணி புதுடில்லியிலே ஆட்சி அமைக்க, 10 ஆண்டு கால modi ஆட்சியை அப்புறப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நமது சின்னம் வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், முதல்வரின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம். மறவாமல் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.